நம்ம சேனலில் ஒரு சூப்பரான மணி ஏர்னிங் ஆப் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆப் பற்றி நான் எதுவும் சொல்லலை, இதில் என்னோடய இன்கம் மட்டும் ஃபஸ்ட்டு காட்டுறேன். அதுக்கப்புறமா இந்த ஆப் என்ன, இதில் எப்படி ஜாயின் பண்ணணும், இதில் எப்படி மணி ஏர்ன் பண்ணணும்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து இப்போ என்ன ஒன் டேவோட இன்கம் பார்த்தீங்க அப்படின்னா 880 ரூபா. இதில் வந்து கேஷ் வாலெட்டில் வந்து 792 ரூபா இருக்குது. இந்த டூர் வாலெட்டில் பார்த்தீங்க அப்படின்னா 88 ரூபா இருக்குது. அதுவே கீழே பாருங்கள், அவைலபிள் ஏர்னிங். இது வந்து இந்த மந்தில் நான் வித்ட்ரா போடாமல் வச்சுருக்கிற அமௌண்ட் வந்து 27,523 ரூபா இருக்குது. இது நாள் வரைக்கும் நான் வித்ட்ரா போட்ட அமௌண்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா 2,11,645 ரூபா. இது நாள் வரைக்கும் நான் வித்ட்ரா போட்டு எடுத்திருக்கேன். இதனுடைய ப்ரூஃப் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். மந்த்லி மந்த்லி வித்ட்ரா போட்டு எடுத்திருக்கேன் நான். ஒரு மந்த்து கூட மிஸ் ஆகியிருக்காது. ஏதாவது ஒரு மந்த்து நான் வித்ட்ரா போடாமல் விட்டால் விட்டுருப்பேன். பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் ஸ்டார்டிங்கு. ஃபஸ்ட் டைம் வித்ட்ரா போட்டு 101 ரூபா போட்டு நம்ம வித்ட்ரா பண்ணுது. நெக்ஸ்ட் டைம் பார்த்தீங்க அப்படின்னா 130, 2000, 4500 பாருங்கள். அதே மாதிரி மந்த்து பாருங்கள், 7, 8, 9, 10வது மாதம் நான் போடலை. 11, 12, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9. 9 போடலை. 9 ஏன் போடலை அப்படின்னா அப்போ தான் நான் வந்து சிஎம்மாக அப்டேட் ஆகிறேன். சிஎம்மாக அப்டேட் ஆன உடனே 9லேருந்து பாருங்கள் 13, சிஎம் ஆனதுக்கப்புறம் மந்த்லி மந்த்லி 20 20 தான். இதனால் வரைக்கும் பாருங்கள் 2021 இருந்து 2024 வரைக்கும் எல்லா மந்த்துமே அமௌண்ட்டு நான் வித்ட்ரா போட்டு எடுத்திருக்கேன். அது மினிமம் நான் ஜாயின் பண்ணதுலேருந்து 5000 ரூபாயிலிருந்து 20,000 ரூபா. இப்போ வந்து என்னோடய இன்கம் வந்து மந்த்லி 24,000 ரூபா, 26,000 ரூபா இன்க்ரீஸ் ஆகிருச்சு. அது இதில் என்ன ஹைலைட் அப்படின்னா இத்தனை டைம் நான் வித்ட்ரா போட்டு என்னோடய அமௌண்ட் வந்து ஒரு டைம் கூட ஃபெயிலியர் ஆனதே கிடையாதுங்க. மந்த்லி மந்த்லி கரெக்டாக அக்கௌண்ட் நம்ம பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இதோட பேமெண்ட் ப்ரூஃப் பாருங்கள். இப்போ 20,000 வித்ட்ரா போட்டது 2ஆம் தேதி வித்ட்ரா போட்டேன் நான். 7 டேஸ், அதாவது நம்ம வித்ட்ரா போட்டால் 7 டேஸ்லேருந்து நமக்கு அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். இது வந்து எனக்கு மைவித்துலேருந்து வந்த வாலெட்டோட அமௌண்ட்டு பாருங்கள். இதுதான் பேமெண்ட் ப்ரூஃப், myv3ads payment proof இது பாருங்கள். இப்போ வந்து இந்த ஆப்போட பேர் வந்து myv3ads. myv3ads join பண்ணது ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரீ தாங்க. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஃப்ரீயாகவே ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணும்போது உங்களோட name, mobile number, mail ID, date of birth, எந்த டிஸ்ட்ரிக்ட் அந்த டிஸ்ட்ரிக்டோட பின்கோடு அதெல்லாம் கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் இதில் ஓஎமாக ஜாயின் பண்ணுவீங்க. அப்படி ஓஎமாக ஃப்ரீயாக ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு டெய்லி 5 ரூபா வரும். நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்து 60 ரூபா வந்ததுக்கப்புறம் வித்ட்ரா பண்ணிக்கலாம். இந்த ஓஎம் அப்படிங்கிறது எதுக்கு அப்படின்னாலே நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. உள்ளே வந்து கம்பெனிக்குள்ளே கொண்டு வரக்குன்னு நினச்சிக்கிறாங்க. அப்படி கிடையாது. நீங்கள் ஒரு ஆன்லைன் ஏர்னிங், அதாவது ஒரு வருமான வாய்ப்புக்கு உள்ளே வரீங்க. உங்களுக்கு உள்ளே எதுவுமே தெரியாமல் உங்கள்கிட்ட காசை வாங்கிட்டு உள்ளே வந்ததுக்கப்புறமா உங்களுக்கு உங்கள்கிட்டயே காசை வாங்கிட்டு உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் இந்த ஓப்பனிங் இந்த OM entry வந்து வச்சுருக்காங்க. இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு உள்ளே வரீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து இதில் வந்து வீடியோ பார்க்குறது, எப்படி கேப்சா டைப் பண்ணுறது அப்படிங்கிறது நீங்கள் எல்லாமே கற்றுக்கணும். கற்றுக்கிட்டு வித்ட்ராவும் ஒருக்கா நீங்கள் போட்டு பார்க்கணும். அதாவது ஃபஸ்ட் டைம் வந்து 60 ரூபா வந்ததுக்கப்புறமா நீங்கள் வித்ட்ரா போட்டிங்க அப்படின்னா உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்து அமௌண்ட் வந்துடும். அதுக்கப்புறமா நீங்கள் பிஎம் ஆகிறதா பிஎம் ஆகிட்டு அதுக்கப்புறம் 4 பிளான் இருக்குது. சில்வர், கோல்டு, டைமண்டு, க்ரௌனுன்னு சொல்லிட்டு 4 பிளான் இருக்குது. அந்த பிளானில் நீங்கள் எதில் வேணாலும் ஜாயின் பண்ணி நீங்கள் வந்து மணி ஏர்ன் பண்ணி ஆரம்பிச்சிக்கலாம். இப்போ நம்ம ஜாயின் பண்ணி வந்து சிஎம்மில் ஜாயின் பண்ணியிருக்கோம். சிஎம்மில் ஜாயின் பண்ணால் அப்படின்னா ஒன் டேக்கு வந்து 450 ரூபா வரும். இப்போ எனக்கு கீழே வந்து 2 பேர் வந்து சிஎம்மில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஒருத்தருக்கு வந்து நம்மளுக்கு ரெஃபரல் இன்கம் வந்து 200 ரூபா, இன்னொருத்தருக்கு 200 ரூபா, மொத்தம் 400 ரூபா இன்கம் ஆட் ஆகி மொத்தமாக ஒன் டேக்கு வந்து 480 ரூபா வந்துக்கிட்டு இருக்குதுங்க இப்போ நம்மளுக்கு. இப்போ ஆன்லைன் ஜாப்பில் பார்த்தீங்க அப்படின்னா நம்பர் 1 இருக்குது myv3ads மட்டும்தான். ஏன்னா இப்போ வரைக்கும் உங்களுக்கு பேமெண்ட் ப்ரூஃப் காட்டியிருப்பேன். இப்போ வரைக்கும் 2021 வந்து 2021 7வது மாதத்தில் ஜாயின் பண்ணாங்க. இப்போ வரைக்கும் பேமெண்ட் வந்து கரெக்டாக கொடுத்துட்ருக்காங்க. அது போக இப்போ இவங்க வந்து ப்ராடக்ட் வந்து A to Z எல்லா ப்ராடக்ட்டுமே லான்ச் பண்ணிட்டாங்க. myv3ads பார்க்குற ஃபஸ்ட்டு வந்து வேற ஒருத்தரோட அட்வர்டைஸ்மெண்ட் வாங்கி தான் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ பாருங்கள் அப்படின்னா இவங்க யூஸ் பண்ணுற அத்தனை அட்வர்டைஸ்மெண்ட்டும் myv3ads அவங்களுடைய ப்ராடக்ட் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து அட்வர்டைஸ்மெண்ட்டாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்தளவுக்கு வந்து ப்ராடக்ட் லான்ச் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி மக்களும் அதை வாங்கி அவ்வளோ யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. எல்லாமே சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு இருக்காங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா நீங்களும் இதில் ஜாயின் பண்ணி நீங்களும் உங்களுடைய வருமானத்தை அதிகப்படுத்திக்கலாம். myv3ads join பண்ணுறது உங்கள் விருப்பம் தான். ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப் லிங்க்கும் கொடுத்துருக்கேன். அதில் ஜாயின் பண்ணிவிட்டு உங்களுடைய டீட்டெயில் அனுப்பிச்சி விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஐடி போட்டு கொடுத்துருவோம். உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணி கேட்கலாம் கீழே இருக்கிற நம்பருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அனைவரும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் myv3ads பற்றி போடுற எல்லா வீடியோவும் ஒன்றுக்கு ஒன்று அப்டேட் ஆகும். Thank you.